Hi, good morning, வணக்கம்.
hi, வணக்கம்.
டெய்லி உடல்நிலை சரியில்லைன்னா அசிங்கமாக சொல்லிட்டு இருக்கக்கூடாது, ஓகேவா? புரிஞ்சுதா உனக்கு?
ஓகே ஓகே. ஆ
இன்னைக்கு வந்து red sauce pasta, paneer pasta.
அதெல்லாம் மணி அது நான் தான் வச்ச பாஸ்தா சொன்னேன். ஏன்னா நான் தான் நே- நேற்று நைட்டு சொன்ன பாஸ்தா செய்ய.
ஆமாம், நைட்டே செஞ்சு வச்சிட்டாங்க.
நைட்டே வந்து கேட்டுட்டான் இவன்லாம்.
ம்
சம் ஒன் வந்து does not care about our effort, so we also don't love them. Okay, they know who are they,
ம் so இதுக்கு டப்பிங் வேறு பேசணுமா நான்?
who are they. சத்தத்தையும் காணோம். ஓகே, பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு வந்து இன்னைக்கு ஆப்பிளே வச்சு விடுவோம்.
ம் ம்
இனிமேல் என்ன பண்ணணும்னா, எதை சாப்பிட்றாங்களோ அதே வச்சு விட்டு அவங்களோட ஹெட் ஏக்கு அதுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு போயிடணும்.
ம் என்னோட எட்டு ஏக்குடா.
உன்னோட ஹெட் ஏக்கா?
ம்
உன்னோட ஹெட்டேக் நீயே தான்டா, ஏன்னா அவ்வளோ பெரிய ஹெட் வச்சிருக்க. இது வந்து டேட்ஸ் மில்க்கு.
ம்
இதில் வந்து கொஞ்சம் ஹனியை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இரு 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 வை.
ம் வெய் வெய்ய ஒரு வருஷத்துக்கு வெய்ய அதை.
Not caring people don't want to touch my honey and my kitchen items.
Why honey? நான் தான் ஹனி பீ. போ.
இது காலி ஆச்சுன்னா அடுத்து ஹனி வீட்டுக்கே வராது பார்த்துக்க.
ம் கிண்டிக்கிட்டே இருங்க, ஃபேன் போயிடுவாங்க.
போதும் போதும்.
மிக்சிங் நல்லா இருக்கணும்ல.
ஆ nice mixing.
Thank you mummy.
யா,
தனியாக போன நான் குடிச்சிருவேன்.
குடிச்சிருவியா? பார்ப்போம். இன்னைக்கும் குடிக்காம வா. அது வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில.
ம் வாயில தான்.
ஓகே, இது வந்து கேரமலைஸ்டு பனானா ப்ரெட்டு.
சரி. ம்
இந்த பனானாவை வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணி சுகரை போட்டு அப்படி நல்லா தீச்சு விட்டாச்சு.
ம்
அவ்வளோதான் கேரமலைஸ்.
ஓகே.
எப்படி
ப்ரெட்டையும் தீச்சிங்களா, சுகர் மட்டுமா?
அது அது மாதிரி தீஞ்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
Okay okay.
Today I will
Advance happy birthday அனிபிக்கு.
advance happy birthday.
எதுக்கு அங்க கண்ணு பார்த்து போற?
ஆ
கேம் கேமரா அட்வான்ஸ் ஹாப்பி birthday.
Camera பார்த்து சொல்லுங்கப்பா.
யாருமே அன்னைக்கு குட்டி பண்றதுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லல.
சொல்லுவாங்க.
First advance happy birthday உனக்கு தானே, அப்புறம் தானே அது பிறந்துச்சு, அதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒன் டேக்கு அப்புறம் அப்படி.